என்ன கண்ணுகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு நம்ம ஒரு கதை பார்க்க போறோம். எப்பவுமே நம்ம வீட்டுல சொல்லியிருப்பாங்க, நல்லா படிக்கணும்டா, படிப்பு தான் முக்கியம், படிப்பு தான் உன்னை காப்பாத்தும், படிப்பு தான் சோறு போடுன்னு. இன்னைக்கு அண்ணன் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க போறேன். உங்ககிட்ட படிப்பு ரொம்ப முக்கியமா அன்பு ரொம்ப முக்கியமானா நீங்க என்ன பதில் சொல்வீங்க? கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி படிப்பு தான் பெஸ்ட் இல்ல அன்பு தான் பெஸ்ட் அப்படின்னு ரெண்டுல எது பெஸ்ட்னு ஒரு கமெண்ட போட்டு கதையை பாருங்க. கதையை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது, படிப்பு முக்கியம்னா இல்ல அன்பு முக்கியமானு அதையும் கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். முதல் டைம் tamil pokkisham cartoons பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பார்க்க ஆரம்பிங்க. இவதான் இந்த கதையோட கதாநாயகி. பேரு செல்வி. இது செல்வியோட தங்கச்சி ராஜி. செல்விக்கு படிப்புனா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்து படிப்பு மட்டும் தான் பிடிக்கும். படிப்பு மேல பைத்தியம் கூட சொல்லலாம். ஆனா ராஜிக்கு படிப்பு சுட்டு போட்டாலும் வராது. ராஜிக்கும் செல்விக்கும் சின்ன வயசா இருக்கும் போதே அவங்க அப்பா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு. அதுல இருந்து குடும்பத்தை காப்பாத்துறது அவங்க அம்மா தான். ரொம்பவே கஷ்டப்பட்டு. ஆனா அவங்க அம்மா ரெண்டு பொண்ணுங்களையும் ஒரே மாதிரி படிக்க வச்சாலும் எல்லா விதத்திலையும் எந்த பாரபட்சம் இல்லாம பாத்துக்கிட்டாலுமே மூத்தவளுக்கு நல்ல படிப்பு வந்தது. இளையவளுக்கு படிப்பு சுட்டு போட்டாலும் வரல, படிக்க பிடிக்கல. இவங்களோட அம்மா ஒரு டெய்லர். வீட்டுல மிஷின் போட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தச்சு கொடுத்துதான் இவங்க ரெண்டு பேரையும் வளர்த்தாங்க. என்னதான் மூத்த மக எப்படியும் வேலைக்கு போயிருவான்னு நிறைய நம்பிக்கை இருந்தாலும் அவ மேல கொஞ்சம் சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருந்தது. ஏன்னா செல்வியோட குணம் அப்படி. சரி சரி, இதுக்கப்புறம் நான் கதை சொல்லி உங்களை போர் அடிக்க விரும்பல. நீங்களே அவங்க வீட்டுக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு பாத்துக்கோங்க.
இப்ப என்னம்மா பண்ணணுங்கிற? திடீர்னு ஃபங்க்ஷன் வச்சுட்டாங்க. சின்ன பிள்ளை மாதிரி உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு போக முடியுமா?
இந்த பாருடி, சின்ன பிள்ளைதான் அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. வயசு பிள்ளைங்களும் அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போகணும்.
அக்கா, அம்மா உன் நல்லதுக்கு தானே சொல்றாங்க.
போதும் நிறுத்து. காலேஜ் வாசலே மிதிக்காத நீ எனக்கு லெசன் எடுத்துக்கிட்டு இருக்காத.
இந்த பாருடி, படிச்சா மட்டும் போதாது, கொஞ்சமாட்டு கூட பிறந்தவங்க கிட்ட பெத்த தாய்கிட்ட எப்படி பேசணும்னு ஒரு வரமுறை இருக்கு.
அம்மா விடுமா, எதுக்குமா நீ அக்கா பேசிட்டே இருக்க? அவளுக்கு வேலையில என்ன டென்ஷனோ?
அவ என்ன திமிரா பேசுறா பாரு. கொஞ்சமாட்டு அம்மாட்ட பேசுறா நினைப்போட பேசுறாளா?
அம்மா அது திமிரு இல்லம்மா, அக்கா வேலைக்கு போறா, அங்க இருக்கிறவங்கிட்ட பேசி பேசி அவளுக்கு அப்படியே வரும்.
இல்லடி, எனக்கு இதெல்லாம் சரியா படல. பொண்ணா பிறந்தா கொஞ்சமாட்டு அடக்க வேணும். இவகிட்ட அது சுத்தமா இல்ல.
போதும்மா, அக்காவை நீயே பேசாத.
இந்த பாரு, நம்ம கிட்ட இருக்கும் போதே நம்ம திருத்திடணும். அடுத்தவங்க சொல்லி திருத்தும் போது ரொம்ப வலிக்குண்டி.
அம்மா ப்ளீஸ்மா, உங்க அருவி ஆரம்பிச்சிடாதீங்க.
அக்கா, அம்மா ஒண்ணும் தப்பா பேசலையே.
உன் வேலையை மட்டும் நீ பாரு, எனக்கு தெரியும்.
ஏண்டி, நான் தானே பேசிக்கிட்டு இருக்கேன், இப்ப எதுக்கு அவ கூட சண்டைக்கு போற?
நான் ஒன்னும் அவ வழிக்கு போகல, அவ தான் ஏன் வழிக்கு வரா.
இப்ப உன்னை என்ன சொல்லிட்டா? அம்மாவை எதிர்த்து பேசாதானே சொன்னா, அதுல என்ன தப்பு இருக்கு?
அதை சொல்றதுக்கு அவ யாரு? எதுக்கு எடுத்தாலும் நீங்க என்ன சொன்னாலும் சிங் சாங் சிங் சாங் சிங் சாங். ச்சே,
அவ சிங்சாங் போடல, பெத்தவள மதிக்கிறா.
அவளுக்கு என் மேல பொறாம. என்ன மாதிரி படிக்க முடியலையே, என்ன மாதிரி வேலை பார்க்க முடியலையே, என்ன மாதிரி கை நிறைய சம்பாதிக்க முடியலன்னு. அவளுக்கு என்ன தெரியும்? உப்பு புளி சீனி இதை தவிர ஒரு மண்ணும் தெரியாது.
இந்த பாருடி, எவ்வளவு படிச்சாலும் வானத்துல பறந்தாலும் பசிக்கும் போது அடுப்படியில வந்து சோத்தை தான் திங்கணும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தட்டை தூக்கிட்டு வா, அப்ப வச்சுக்கிட்டே.
நான் தட்டை தூக்கிட்டு அடுப்படிக்கு வரணும்னு எந்த அவசியமும் இல்ல. பக்கத்துல இருக்கிற நல்ல ஹோட்டலா பார்த்து மூக்கு முட்டை சாப்பிடுவேன். இவ்வளவு மாதிரி ஒண்ணும் கிடையாது அம்மா அம்மான்னு ஜால்ரா போட்டு ஓசி சொட்டிங்கிறதுக்கு.
ஏன் செல்வி இப்படி இருக்க? எவ்வளவு படிச்சிருக்க? படிச்சவங்களுக்கு நாகரிகம் வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உனக்கு படிப்பு ஏற ஏற அறிவும் நாகரிகமும் குறையதான் செய்யுது. அவளை எதுக்கு இப்படி காயப்படுத்திக்கிட்டு இருக்க?
இந்த பாருமா, நான் ஒன்னும் அவளை காயப்படுத்தல, நான் உண்மையதான் சொன்னேன். நான் ஏதாவது பொய் சொன்னா? பொய் சொன்னா ஏன் பொய் சொன்னேன்னு கேளு. உண்மையை சொன்னா அவ வருத்தப்பட்டா அதுக்கு நான் எப்படி உண்மையை சொல்லாம இருக்க முடியும்?
அம்மா விடுமா, அக்கா தானே பேசினா பேசிட்டு போறா.
என்ன விடுமா? அவ உனக்கு என்னெல்லாம் பேசுறா? உனக்கு கொஞ்சம் கூட கோவம் வரலையாடி? அவ பிறந்த வயித்துல தானே நீயும் பிறந்த. இப்படி ஏன் சூடு சோறு இல்லாம இருக்க? என்னங்க ஆரம்பிச்சதுல இருந்து ஒரே சண்டையா இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இது ஒரு சின்ன சாம்பிள் தான். இந்த மாதிரி தான் டெய்லி எப்பவும் ஒரே சண்டை. ஒரு மாதத்திற்கு பிறகு கட்டில கீழெல்லாம் ஒரே குப்பை. ரூம் பெருக்கவே பெருக்க மாட்டியா?
மா அதெல்லாம் இருக்கட்டும்மா, ஏழைச்சிட்டு போட்டிருந்தியே முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சுடி. நாளைக்கு கொண்டு வருவான்னு நினைக்கேன். ஆறடியும் முடிஞ்சிட்டு அந்த ரெண்டையும் எடுத்து வேற எதுலயாவது போடணும்.
அம்மா
சொல்லு
அம்மா
சொல்லுடி. அம்மா அம்மாண்ணா என்ன விஷயம்?
அம்மா, எனக்கு புதுசா ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு தோணுது.
சரி,
அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுமா.
எவ்வளவுடி?
இப்ப தொடங்குறதுக்கு 6 to 7 லட்சம் தேவைப்படும்.
6 to 7 லட்சத்துக்கு எங்கடி போறது?
அம்மா என்கிட்ட ஒரு 3 லட்ச ரூபாய் இருக்குமா?
இருக்கணுமே. நீ வேலைக்கு சேர்ந்து 6 மாசம் ஆகுது. மாசம் 50,000 சம்பளம் வாங்குத, வீட்டுலதான் சாப்பிடுத, செலவெல்லாம் என்னோட செலவு தான். அப்போ நீ உன்னோட சம்பளத்தை வச்சிருந்தா கூட 3 லட்ச ரூபா வந்திருக்குமேமா. என்னடி முறைக்கிற?
இல்லம்மா, நான் ஏம்மா முறைக்க போறேன்? அம்மா உங்ககிட்ட இல்லாத மாதிரி பேசாதம்மா. அதான் 6 ரூபா வந்திருக்கு, 7 லட்சம் ரூபா நாளைக்கு வந்துடும். இதெல்லாம் சேர்த்தா 3 3.5 ஆகுமே. அதை கொஞ்சம் கொடுத்துருமா.
என்னடி வெள்ளாட்டா இருக்கா? அதெல்லாம் கொடுக்க முடியாது. அது நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு முதுகொடிய இடுப்பொடியா உட்காந்து உட்காந்து தச்சருவா.
ஏமா யாருக்கோ கொடுக்க சொல்ற மாதிரி அப்படியே ஷாக் ஆகுற. நீ பெத்த பொண்ணு எனக்கு தானம்மா, உன் பணத்துல எனக்கு உரிமை இல்லையா?
உரிமெல்லாம் இருக்குடி. நீ படிச்சிருக்க, நல்ல வேலையில் நிக்கிற, மாசம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிற. ஆனா இளையவ பாரு, படிப்பும் இல்ல ஒண்ணும் இல்ல. அவ வாழ்க்கைய நான் பாக்கணும்லாடி.
அம்மா நீ ஒன்றும் படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லலையே, அவ தானே படிக்கல. படிச்சாதான் வேலைக்கு போக முடியும், படிக்காம எப்படி வேலைக்கு போக முடியும்? அவ படிக்கணும் பிசினஸ் பண்ணணும்னு கேட்டா நீ தாராளமா கொடு, நான் ஏன் தடுக்க போறேன்?
இந்த பாருடி, இதுக்கப்புறம் அவ படிக்க போறதும் இல்ல, வேலைக்கு போக போறதும் இல்ல. நாளைக்கு ஒரு நல்லவனா பார்த்து அவன் கையில பிடிச்சு கொடுக்க வேண்டாமா? சும்மா கூட்டு போனா யாரு கூட்டிட்டு போவா?
அதனால இப்ப வச்சிருக்கிற இந்த 3 லட்ச ரூபாய் வச்சு அவளை நீ கல்யாணமே கட்டி கொடுத்துருவ, அப்படிதானே?
3 லட்ச ரூபா பத்தாதுடி, ஆனா இதுவும் உதவும்ல.
இந்த பாருமா, நான் பிசினஸ் பண்ண பாத்துக்க, எனக்கு இது கொடுத்தனா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இவளுக்கு கல்யாணம் பண்ண நினைச்சா முதல்ல யார் கெட்ட வருவா? இப்பெல்லாம் மினிமம் காலேஜ் படிச்சிருக்கணும்னு கேக்குறாங்க. இவ 12th standard, என்னமோ இவளை படிக்க ஏதோ வரிசையில நிக்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்க.
இந்த பாரு, நிறுத்த செல்வி, இதுக்கப்புறம் பேசினா நல்லா இருக்காது.
ஏமா, உண்மையை சொன்னா கொஞ்சமாட்டு ஏத்துக்க பழகுமா. ஏத்துக்கிட்டாதான் உனக்கு கஷ்டமா இருக்காது. நீ அதை ஏத்துக்கிற வரைக்கும் உனக்கு கஷ்டமா தான் இருக்கும்.
இந்த பாருடி, இளையவ படிக்காம வேணா இருக்கலாம், ஆனா அவள மாதிரி பாசமானவ இந்த உலகத்துல யாரும் கிடையாது. பாசமான பொண்டாட்டி வேணும்னு இந்த உலகத்துல ஒருத்தன் கூடவா ஆசைப்படாம இருப்பான்? அவளுக்குன்னு இனிமேல பிறக்க போறான், கண்டிப்பா வருவாண்டி. நீ அவ மேல பாசமா இருக்கியோ இல்லையோ, அவளை கட்டி கொடுக்க வேண்டியது என்னோட கடமை. யாரு இருந்தாலும் இல்லாட்டாலும் பெத்த தாய் நான் உயிரோட தான் இருக்கேன். இது வரைக்கும் யார் கையும் நான் ஏந்தினது கிடையாது. இடுப்பொடியோ முதுகொடியோ தச்சுதான் என் குடும்பத்தையும் உங்களையும் காப்பாத்திருக்கேன். இதுக்கு அப்புறமும் நான் 2 குடும்பத்தை காப்பாத்துவேன். யார் காலையும் என்ன விழ வேண்டிய அவசியம் இல்ல. யாரும் என் மகளை பத்தி தரக்குறைவா பேசணும்னு அவசியம் இல்ல.
இந்த பாருமா, நீ என்ன அவள மாதிரி தான் படிக்க வச்ச. என்ன நான் நல்லா படிச்சேன், இப்ப மாசம் 50,000 சம்பளம் வாங்குறேன். ஆனா இன்னைக்கு நான் ஒரு புதுசா பிசினஸ் தொடங்கணுங்க, ஆனா நீ கொடுக்க மாட்டேங்கிற. சந்தோஷம், ஆனா நீ எனக்கு தேவைப்பட்ட சமயத்துல உதவல, அதை மட்டும் மறந்துடாத.
என்னடி செல்வி, உதவல உதவலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? உங்க அப்பா இல்லாட்டியும் நான் உன்னை படிக்க வைக்கலையாடி? நான் படிக்க வைக்காம நீயே தான் அந்த வேலையில போய் நேரா உட்காந்துட்டியோ? எந்த உதவியும் செய்யல, உன் சொந்த கால்ல போனேங்கிற.
சரிம்மா, நீ என்ன படிக்க வச்சு பெரிய ஆளாக்குனா உன் இளைய முளையன் பெரிய ஆளா ஆக்கல?
அவளையும் படிக்க அனுப்புனண்டி, அவளுக்கு படிப்பு வரல.
இப்ப புரியுதா? பெத்தவங்க என்னதான் மாங்கு மாங்குன்னு முட்டு முட்டுன்னு முட்டுனாலும் படிப்பு பிள்ளைங்களுக்கு வரணும். எனக்கு வந்துச்சு, அவளுக்கு வரல. புத்தின்னு ஒண்ணு இருக்கணும்ல, அது இருந்தா தானே வரும். அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்களே, உங்க தயவால தான் நான் படிச்சேன், நீங்க தான் என்ன படிக்க வச்சீங்கன்னு. லிஸ்ட் போட்டு கொடுங்க, எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்கன்னு. வட்டி போட்டு உங்களுக்கு நான் அடைச்சிடுறேன்.
நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி. பெத்த தாய்கிட்டயே செலவழிச்ச ரூபாய்க்கு வட்டி போட்டு தரேங்கிற, நான் காட்டின பாசத்துக்கு வட்டி போட்டு தர முடியுமா?
இல்லம்மா, எப்ப என்ன படிக்க வச்ச நீ கணக்கு சொல்றியோ அப்ப நானும் சொல்ல வேண்டியதுதானே இருக்கும். இதுக்கப்புறம் வர்ற சம்பளத்துல என் செலவுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்றேன், நீ வாங்கிக்க.
அக்கா, அம்மா போட்டு ஏன் கஷ்டப்படுத்துற? அம்மாக்கு யார் இருக்கா? நம்ம ரெண்டு பேரும் தான் அவங்களோட உலகம். நீ இப்படி பேசினா அவங்க கஷ்டப்பட மாட்டாங்களா?
இந்த பாருடி, உன்னை யாரும் இங்க வெத்தலை பாக்க வச்சு அழைக்கல. உன் இடத்துக்கு போ, அடுப்பங்கிறதா உன் இடம். அதை விட்டு இங்க என் ரூமுக்கு வர வேலையெல்லாம் வச்சுக்காத.
ராஜி விடுமா, நீ என்ன பேசினாலும் அவளுக்கு புரிய போறதில்ல. அவ பணத்தை எதிர்பார்த்தா நான் அப்படி சொன்னேன், இது கூட அவளுக்கு புரியல. ச்சே, பெத்த தாய்கிட்டயே பணம் தரேன்னு சொல்றாளேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா இப்பதான் புரியுது, அவளுக்கு அம்மா, தங்கச்சி, குடும்பம், பாசம்னு எதுவும் இல்ல. அவளுக்கு பணம் தான் எல்லாம். பணத்தை மட்டும்தான் மதிக்கிறா, பணத்தை தான் பெருசா நினைக்கிறா. அவ நம்மளை விட்டு எப்பவோ தள்ளி போயிட்டாமா. இதுக்கப்புறமும் பாசம் காட்டினா நம்ம தான் முட்டாளுங்க. அவ பணம் கொடுத்தா நான் வாங்கிக்கிறேம்மா. நான் செலவழிச்சது தானே அவ கொடுக்க போறா, கொடுக்கட்டும்.
அம்மா, என்னம்மா பேசுற? அக்கா தான் சின்ன பொண்ணுனா நீயும்.
இல்ல ராஜி, அவ எல்லாத்துக்கும் கணக்கு போட ஆரம்பிச்சிட்டால. நம்ம வேணான்னு சொன்னா நம்ம தான் முட்டாளா இருப்போம். உங்க அப்பா நீங்க சின்ன பிள்ளையாக்கும் போதே இறந்து போயிட்டாரு. ரெண்டு பொட்டை பிள்ளையில வச்சுட்டு எப்படி கரையேத்த போறோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல வேளை எனக்கு சட்டை துணிமணி தைக்க தெரிஞ்சது. ஆரம்பத்துல ரொம்ப கம்மியா இருந்தது விலை. உங்களுக்கு பால் வாங்கி கொடுத்து உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நிறைய நாள் நான் சாப்பிடாம கிடந்திருக்கேன். மூத்தவ நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தா, உனக்கு படிப்பு சுமாரா தான் வந்தது. எப்படியோ வேலைக்கு போயிருவா. வேலைக்கு போனதுக்கு அப்புறம் எம்மா நீ வேலைக்கு போவாண்டா, நான் பாத்துக்கிடுவேன் வீட்டேன்னு ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளையா பொம்பளைக்கு பொம்பளையா தோல் கொடுப்பான்னு நினைச்சேன். ஆனா இவ
அம்மா வருத்தப்படாதம்மா.
இல்லட்டி, நானும் உங்க அப்பா சாகும்போது உங்க அப்பா சாகுற வரைக்கும் நடையோட்டி இறங்காம தான் இருந்தேன். உங்க அப்பா என்ன நல்லா தான் பாத்துக்கிட்டாரு. அந்த மகராசு இருந்திருந்தாருன்னா எனக்கு இந்த கஷ்டம்லாம் இருந்திருக்காரு. ஆனா அவர் செத்தப்பவே நான் உடஞ்சு போகல. ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, நம்ம கடமை இருக்கு, நம்ம கடமையை நிறைவேற்றணும்னு அவர் செத்த 16வது நாளே மிஷின்ல உட்கார ஆரம்பிச்சிட்டேன். சொந்தக்காரங்கள ஒருத்தவங்க வந்து கேட்கல, என்ன செய்ய போற, செலவுக்கு என்ன செய்வேன்னு ஒருத்தர் ஒண்ணு கேட்கல. எல்லாரும் ஒரு பக்கம் ஐயோ பாவான்னாங்க, ஒரு பக்கம் இவளுக்கு தேவைதான்னாங்க. இன்னும் கொஞ்சம் பேரு என்ன ஆட்டம் போட்டா புருஷன் இருக்கும்போது இப்ப நல்ல தேவைதான்னு கை கொட்டி சிரிச்சாங்க. ஏன் முன்னாடி ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி தானே உங்களை வளர்த்தேன். கல்யாணம் கட்டிட்டு வந்த புருஷன் என் பிள்ளைங்க பிறந்ததுக்கு அப்புறம் இல்ல. இன்னும் யார் இருக்க போறா? இவ்வளவு நீயும் கல்யாணத்து போயிட்டா நான் தனியா தானமா இருக்கணும். பரவாயில்ல, எல்லாத்துக்கும் நான் பழகிக்கிறேன். பொம்பளை பிள்ளை பெத்துட்டாலே அடுத்த வீட்டுக்கு அனுப்பி தானமா ஆகணும். எல்லாம் நல்லதுக்கு தான். நாளைக்கு உங்களை நினைச்சு நான் கஷ்டப்படக்கூடாது பாரு. இதெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம்.
அவ்வளவு ஏமா கஷ்டப்படுற? இவளை கட்டிக்க எவனும் வரமாட்டான். இவ இந்த வீட்டுல தான் இருப்பா, கவலையே படாத.
ராஜி,
இதோ பாருமா, நீ எனக்கு ஈக்குவலா கொண்டு வரணும்னா இன்னும் இவ படிச்ச வேலைகளுக்கெல்லாம் போய்க்கிட முடியாது. எவனும் கட்ட மாட்டான். ஒண்ணு பண்ணு, ரெண்டாம் தரமா மூணாம் தரமா பொண்டாட்டி செத்தவனா பிள்ளை குட்டி இருக்கிறவனா எவனாவது ஒருத்தன் வருவான். கட்டி வைக்கும்போது கொஞ்சம் பணக்காரனா பார்த்து கட்டி வை. அப்பவாது என் ஸ்டேஜுக்கு இல்லாட்டாலும் என் வீட்டு வேலைக்காரங்க ஸ்டேஜுக்காவது வெறுக்கட்டும்.
உன்னை என்ன பண்ற பாரு.
அம்மா விடுமா, பிரச்சனை வேணாம், வா போலாம்.
ராஜி கண்ணு,
எனக்காக நீ கஷ்டப்படாதம்மா, எனக்காக அக்கா திட்டாதம்மா. என் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படியே இருக்கட்டும்.
என்னடி பேசுற? யார் இருந்தாலும் இல்லாட்டாலும் உனக்காக இந்த அம்மா இருக்கேன். இந்த ஊர்ல எல்லாரும் வாயில ஆ வச்சு பொழந்துகிட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். நீ கவலைப்படாம இரு.
அக்கா சாப்பாடு லஞ்ச் பேக்ல வச்சிருக்கேன், ஸ்நாக்ஸ் பின்னாடி இருக்கிற ஜிப்ல இருக்கு, மறக்காம எடுத்துக்க.
சரி அம்மா எங்க?
இந்த பாருடி, வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, மளிகை, பால், பெட்ரோலு, அது இதுன்னு எல்லா செலவையும் சேர்த்து ஒரு 45,000 என்னமோ வருது.
சரி.
அத 3 பங்கு, 3 பங்குல ஒரு பங்கு 15,000 ரூபா. மாசம் 15,000 நீ எனக்கு கொடுத்துரு.
அம்மா.
ஏய், உன்னை பெத்து வளர்த்ததுக்காக எல்லாம் காசு கேட்கலடி. குடும்பத்துல வரவு செலவு நடக்கு, 3 பேரும் இருக்கோம்.
நானும் அவளும் ஏசி போட்டு படுக்கிறது கிடையாது. மத்த எந்த அதிகப்படியான செலவும் கிடையாது. ஓரளவுக்கு பொறுத்துக்கிறோம், அது இதுன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். நீ தான் மளிகை பிள்ளை சாப்பாட்டுல அவளுக்கு அது வேணும் எனக்கு இது வேணும்னு 1000 இது போட்டு லிஸ்ட் போட்டு தள்ளி இருக்க. அது மட்டும் இல்லாம நான் வீட்டுக்கு உழைக்கேன்னா அவ வீட்டுல உட்காந்து சமையல் வேலையை கூட்டி பெருக்கிறது எல்லா வேலையும் அவ பாக்கா. இப்பெல்லாம் சமையல் வேலைக்கு கிளீனிங்க்குன்னு ஒரு ஆள் போட்டா கூட மாசம் 15,000 16,000 கொடுக்க வேண்டியிருக்கும். வீட்டுல இருக்கிற 3 பேரும் ஆளுக்கு ஒரு அமௌண்ட்டை போட்டா தானே சரியா இருக்கும். நீ ஒரு 15,000 கொடுத்துரு, நான் ஒரு 15,000 மீதி செலவு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் கையை பிடிக்க தான் செய்யும். இந்த வீட்டுல யாரும் யாருக்கும் குறைஞ்சவங்க கிடையாது. இவ நான் வீட்டுல வேலை பார்க்க மாட்டேன் வெளியே போறேன்னு வேலை பார்க்க போனான்னு வச்சுக்கோ, அவளும் மாசம் 15,000 ஏதாவது சம்பாதிப்பா. ஒருவேளை அவ போயிட்டானா இன்னும் 15,000மோ 20,000மோ நீயும் நானும் இந்த வீட்டை பராமரிக்க கொடுக்க வேண்டியிருக்கும். கொடுத்தா கூட நம்ம வீட்டை பாத்துக்கிற மாதிரி வர்றவங்க பார்க்க மாட்டாங்க. புரியுதா?
இந்த பாருமா, உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ தாராளமா வாங்கிக்க. இப்பவே இந்த 15,000 வாங்கிக்கோ. புடி. நான் யாருக்கும் எப்பவும் கடனாளியா இருக்க மாட்டேன்.
நீ இப்பவும் கடன்காரி தாண்டி. நான் கொடுத்தனே தாய்ப்பாலு, அதுக்கு சேர்த்து விலை போடுவியா?
அம்மா போதுமா.
என்னடி போதும்? இவளை கஷ்டப்பட்டு எப்படா தலையெடுப்பான்னு காத்திருந்து பார்த்து பார்த்து வளர்த்தேன். ஆனா இப்போ ஏன்டா வளர்த்தோன்னா இருக்கு.
அம்மா என்னம்மா நீ தேவையில்லாத வேலை எதுக்கு பாக்குற? அவளும் நீ பெத்த பொண்ணு தானம்மா, அவகிட்ட போய் கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏண்டி நான் பெத்த பொண்ணுனா மாசம் 45,000 நான் உழைச்சு குடும்பத்துக்கு நடத்த முடியுமா? எனக்கு வயசு திரும்புதா?
அதுக்கு இப்படியா கட்டன் ரேட்டா பேசுவ, அவ மனசை கஷ்டப்படுத்துவ?
ஆமா, அவ மட்டும் நம்ம மனசை கஷ்டப்படுத்தவே இல்ல பாரு. உன்னை என்னையும் அம்மா தங்கச்சி மாதிரியா நடத்துறா. அவ பணமே கொடுக்கலன்னா கூட நான் கவலைப்பட மாட்டேன்டி. இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பத்தை நடத்துவேன். ஆனா என்ன பேச்சு பேசுறா? என்னை படிக்க வச்சதுக்கு நான் வேணா வட்டி போட்டு கொடுத்துறேங்கிறா.
அம்மா அவளுக்கு தான் பக்குவம் பத்தல, உனக்குமா?
நீ என்னடி என்னையவே பேசிக்கிட்டு இருக்க, ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரி. அவ பேசுனா நான் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? சும்மா இரு, நான் அமைதியா இருந்தாப்ல அவ திருந்திருவாளா? இன்னும் மேல் குதிரை ஏறுவா. அவ இஷ்டத்துக்கு என்னென்னவோ பேசுவா. நம்ம ஏதோ அவ வச்ச வேலைக்காரி மாதிரி நடத்துவா. போதுமா? அப்படியே வேலைக்காரியாவோ இருந்துருவோமா ரெண்டு பேரும்? இந்த பாருடி, உன்ன மாதிரி பொறுமையோ அமைதியோ எனக்கு கிடையாது. என்னால ஒரு அளவுக்கு தான் தாங்க முடியும். அடின்னு ஒரு கணத்துல அடி வாங்கிட்டு இன்னொரு கணத்துல திருப்பி காட்ட முடியாது. இந்த பாருங்க மிஸ் செல்வி, உங்களோட வேலை பார்க்குற அந்த முறை, உங்களோட இங்கிலீஷ் இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆப்போசிட் கம்பெனியோட டைஅப் பண்ற மாதிரி இருந்தது. அந்த பிளான்ல உங்களோட கருத்துக்களும் உங்களோட டேலண்ட்டும் தான் ரொம்பவே உதவியா இருந்தது. அதுவும் இல்லாம இப்ப பண்ணிட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் எல்லாமே 2-3 உங்ககிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. நீங்க லாஸ்ட் டைம் பண்ண ப்ராஜெக்ட்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருந்தது. நீங்க ரொம்பவே நல்ல ஒரு புத்திசாலியா இருக்கீங்க. உங்களை இந்த கம்பெனிக்காக யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். உங்களுக்காக கம்பெனிலேருந்து குவார்டர்ஸும் கொடுக்குறோம். உங்களோட சேலரியில இன்னையிலேருந்து இந்த மாசத்துலேருந்து மாசம் 30,000 ரூபாய் உங்களுக்கு அதிகமா கிடைக்குது.
நீங்க வந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே இவ்ளோ ப்ரொமோஷனானு மத்தவங்களுக்கு பொறாமையா இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க. ஒரு நல்ல நாள் பார்த்து ஆபீஸ் குவார்டர்ஸ்க்கு குடியேறுங்க. அதுவும் லாஸ்ட் ப்ராஜெக்ட் அமேசிங். நாங்க எதிர்பார்க்கவே இல்ல. எப்படியும் இது கிடைக்கிறது கஷ்டம் தான் நினைச்சோம். ஆனா எப்படியோ கிடைச்சிருச்சு. இன்னைக்கு லஞ்ச் என் கூட சாப்பிடுறீங்களா?
கண்டிப்பா சார்.
உனக்கு சாரி சாரி சாரி, உங்களுக்கு சமைக்க வருமா?
ரொம்ப நல்லாவே சமைப்பேன் சார். ஆனா வீட்டில் சமைக்கிறது இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு மியூசிக்கு, ஸ்போர்ட்ஸு, சமையல் எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் தான். ஆனா என்ன டைம் தான் இல்லை.
உங்களோட ஆசை?
நல்ல பெரிய லெவலுக்கு வரணும் சார். பெரிய பிஸ்னஸ் உமன் ஆகணும். அதுதான் என்னோட ஆசை.
உங்களோட டேலண்ட்டுக்கு இன்னும் நீங்க பெரிய ஆளாவீங்க.
எவ்வளோ டைம் காலிங் பெல் அடிக்கிறது? வேணுக்குனே வீட்டுக்குள்ள இருந்து கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க.
என்னக்கா இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
ஏன் ரொம்ப நேரம் ஆனா கதவை வந்து திறக்க மாட்டியா? அடுத்து கேளு, எங்கக்கா போனேன், யாரை பார்க்க போனேன், யார் கூட போனேன்?
ஆமாண்டி, இஷ்டத்துக்கு நீ வருவ, இஷ்டத்துக்கு நீ போவ, நாங்க உட்காந்து கதவு திறந்து விடணும். உன்கிட்ட எந்த கேள்வியும் கேட்க கூடாது, அப்படித்தானே?
இந்த பாருமா, எப்ப குடும்ப நடத்த என்கிட்ட பணம் கேட்டியோ அப்பவே நீ கேள்வி கேட்கிற அதிகாரம்லாம் உங்க ரெண்டு பேருக்கும் இல்லாம போயிடுச்சு. நான் ஒண்ணு இந்த வீட்டுல சும்மா தங்கல, பணம் கொடுத்துட்டு தான் தங்குறேன், புரியுதா?
பணம் கொடுத்தா நீ வர்ற நேரத்துக்கு நாங்க சேவகர் மாதிரி வாசல்லே உட்காந்து முழிச்சிருந்து உனக்கு கதவை திறந்து விடணும், அப்படித்தானே? பணம் கொடுத்தா கூட கண்ட நேரத்துல யாரும் கதவை திறந்து விட மாட்டாங்க.
அம்மா நீ சும்மா இருக்க மாட்டியா? அக்கா நீ கையலசிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சூடு பண்ணி கொண்டு வரேன்.
ஒன்னும் தேவை கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் நல்லா வயிறு ஃபுல்லா கொட்டிருப்பீங்கல்ல, போய் படுங்க. ரொம்ப தான் பாசம் இருக்கிற மாதிரி நடிப்பு.
அடியே, கதவை உடைச்சிடாதடி, பின்ன அதுக்கும் 10,000 சேர்த்து கொடுக்கணும்.
மா நீ வேறம்மா, சும்மா இரு.
என்ன சும்மா இரு சும்மா இருங்க. சாப்பாடு சூடு பண்ணிட்டு வரேன்னு மத்தியானங்கிறப்ப நைட்டு 12:30 மணி கேக்குறேன். ஏதாவது பதில் சொல்றதால பாரு. திமிருடி திமிரு, உடம்பெல்லாம் திமிரு. எங்கேயாவது போய் நல்லா பட்டுவ படுவா, பட்டு அனுபவிச்சாதான் தெரியும். சை, உன்னை வளர்த்த மாதிரி தான் அவளையும் வளர்த்தேன். எப்படி வளர்ந்துருக்கா பாரு, முழு மாடு எருவ மாடு.
மா வேணாம்மா, கோவப்படாத.
நீ ஏண்டி இப்படி இருக்க? உனக்கு கோவமே வரலையா?
எனக்கு என்னம்மா தகுதி இருக்கு? படிப்பு இல்ல, வேலை இல்ல, நானே உன்னையும் அவளையும் சார்ந்துதான் வாழ்றேன். நான்லாம் கோவப்பட எனக்கு எங்கம்மா உரிமை இருக்கு? பொண்ணுங்க சொந்த கால்ல இல்லனா உரிமையா கோவம் கூட பட முடியாதுமா. தயவு செஞ்சு உடம்பு பாத்துக்க, கோவப்படாதம்மா. உனக்கு ஏதாவது ஆயிட்டுனா நானாவே ஆயிடுவேம்மா.
செல்வி, அப்படி சொல்லாதடி. அம்மைக்கு ஒன்னும் ஆகாது. உன்னை விட்டு அம்மா எங்கேயும் போக மாட்டேன். உனக்கு ஒரு நல்லவன் கையில உன்னை புடிச்சு கொடுக்குற வரைக்கும் அம்மைக்கு எதுவும் ஆகாது. ஏமா வந்தா கூட அவன்கிட்ட ஏதாவது பேசி கெஞ்சி கூத்தாடி உன்னை பார்க்க வந்துருவேண்டி.
உங்க பாச நாடகத்தை வெளியே போய் போடுங்க, எனக்கு டிஸ்டர்பா இருக்கு.
இந்த பாருடி, நாடகமோ உண்மையோ அதை நானும் எம்மாவளும் பேசிக்கிறது. நாங்க கொஞ்சிப்போம், பாடுவோம், ஆடுவோம், அது எங்களோட இஷ்டம். காசு கொடுத்துட்டு ஹாஸ்டல்ல தங்குற மாதிரி தங்குற நீ இதெல்லாம் கேட்கவே கூடாது. நாங்க ரெண்டு பேரும் ஓ ரூம்குள்ள வந்து பேசினா என்னன்னு கேளு. ஹால்ல நாங்க என்ன வேணா பேசுவோம், எப்ப வேணா பேசுவோம், புரிஞ்சுதா?